வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பிரியா சித்தியும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நாம ஒரு பாட்டு பார்க்க போறோம். ஐலசா ஐலசா. இது என்ன பாட்டு தெரியுமா? கிராமத்துல குட்டி பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து சாயங்காலம் விளையாடுறாங்க. அப்படி விளையாடும் போது ஐலசா ஐலசான்னு பாடிக்கிட்டே விளையாடுறாங்க. அதுதான் இந்த பாட்டு. இந்த பாட்டை Priya chithi இப்ப பாட போறேன். எல்லாரும் கவனமா கேட்கணும். அந்தி மல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு, இலவம் பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்சமரம் காய்ச்சிருக்கு, உற்சாகமாய் கூடிடுவோம், ஊரெல்லாம் சுற்றிடுவோம், இருக்கும் பூவில் தேனெடுப்போம், ஏறு போட்டு பார்த்திடுவோம். ஐலசா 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 ஐலசா. 1 2 கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம், ஔவை மொழியை அறிந்திடுவோம், அதன்படியே வாழ்ந்திடுவோம். பாட்டு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா? இப்போ இந்த பாட்டுல அந்த குட்டி பிள்ளைங்களா என்ன பாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அந்தி மல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு. அந்தி மல்லின்னா உங்க எல்லாருக்கும் தெரியுமா? அந்தினா சாயங்காலம். சாயங்காலம் எந்த பூ பூக்கும்? 5 மணி பூ தெரியுமா உங்க எல்லாருக்கும்? சரியா 5 மணிக்கு பூக்கும். அந்த அந்தி மல்லி பூத்திருச்சான். அப்போ இப்போ சாயங்காலம் 5 மணி. அந்த 5 மணிக்கு ஆலமரம் காத்திருக்கு. ஆலமரம் எதுக்கு காத்திருக்கு தெரியுமா? எல்லா குழந்தைகளும் வந்து அந்த ஆலமரத்தடியில தான் விளையாடுவாங்களாம். அதுக்காக குழந்தைகள்லாம் எப்போ வருவாங்க அப்படின்னு அந்த ஆலமரம் காத்திருக்குதான். அடுத்து இலவம் பஞ்சு வெடிச்சிருக்கு. இலவம் பஞ்சுனா உங்க எல்லாருக்கும் தெரியுமா? தலையணைக்குள்ள, நம்மோட படுக்கையில இருக்கிற மெத்தைக்குள்ளெல்லாம் அந்த இலவம் பஞ்சு தான் வச்சிருப்பாங்க. அதனால தான் தலையணை எல்லாம் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. அந்த இலவம் பஞ்சு காய் வெடிச்சு உள்ள இருந்து அழகா பஞ்சு பறந்துகிட்டு இருக்குதாம். அடுத்து ஈச்ச மரம் காய்ச்சிருக்கு. பனை மரம் மாதிரியே இருக்கும். அதுல குட்டி குட்டி காய்கள் இருக்கும். அந்த ஈச்ச மரத்துல காய்கள் காய்ச்சிருக்குதாம். இந்த நேரத்துல நம்ம குழந்தைகள் வராங்க. எப்படி வராங்க? உற்சாகமாய் கூடிடுவோம், ஊரெல்லாம் சுற்றிடுவோம்.
சந்தோஷமா கூடி எல்லாரும் சேர்ந்து அந்த ஊரையே சுத்தி வராங்களாம். அப்படி ஊரை சுத்திக்கிட்டே என்ன பண்றாங்க பாருங்க. எருக்கம் பூவில் தேன் எடுப்போம். எருக்கம் பூ யாருக்கெல்லாம் தெரியும்? அழகா வயலட் கலர்ல பூத்திருக்கும், ஊதா நிறத்துல பூத்திருக்கும். அந்த பூவில இருந்து தேன் எடுத்து சாப்பிடுறாங்களாம். அடுத்து ஏறு பூட்ட பாத்திடுவோம். நம்ம விவசாயி எல்லாம் வயல்ல உழுவாங்க இல்லையா, ஏறு பூட்டி. அப்படி ஏறு பூட்டி விவசாயி உழுதுகிட்டு இருக்காங்களாம். அத நம்ம குழந்தைகள் எல்லாரும் அழகா வேடிக்கை பார்க்கறாங்க. பார்த்துட்டு என்ன பண்றாங்க? ஐலசா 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 அப்படின்னு சந்தோஷமா பாடுறாங்க. அடுத்து 1 2 கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம். இப்படி விளையாடினா மட்டும் போதாது, 1 2ன்னு கணக்கு பாடமும் கத்துக்குவாங்களாம். அடுத்து ஔவை மொழியை அறிந்திடுவோம், அதன்படியே வாழ்ந்திடுவோம். ஔவை பாட்டி குழந்தைகளுக்காக நிறைய அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதன்படியே வாழ்ந்திடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்களும் இதே மாதிரி சாயங்காலம் ஆனா சந்தோஷமா விளையாடணும், சரியா? விளையாடிட்டு படிக்கவும் செய்யணும், ஔவை பாட்டி சொன்ன அறிவுரைப்படி வாழணும். சரி, இப்போ Priya chithi ரெண்டு ரெண்டு வரிகளா பாட போறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து பாட போறீங்க. அந்தி மல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு.
அந்தி மல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு.
இலவம் பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்சமரம் காய்ச்சிருக்கு.
இலவம் பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் காய்ச்சிருக்கு.
உற்சாகமாய் கூடிடுவோம், ஊரெல்லாம் சுற்றிடுவோம்.
உற்சாகமாய் கூடிடுவோம், ஊரெல்லாம் சுற்றிடுவோம்.
எருக்கம் பூவில் தேனெடுப்போம், ஏறு பூட்ட பார்த்திடுவோம்.
எருக்க பூவில் தேனெடுப்போம், ஏறு பூட்ட பார்த்திடுவோம்.
ஐலசா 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 ஐலசா.
ஐலசா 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 ஐலசா.
1 2 கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம்.
1 2 கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம்.
ஔவை மொழியை அறிந்திடுவோம், அதன் வழியே வாழ்ந்திடுவோம்.
ஔவை மொழியை அறிந்திடுவோம், அதன் வழியே வாழ்ந்திடுவோம்.
ஐலசா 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 ஐலசா.
எல்லாருக்கும் பாட்டு பிடிச்சிருந்துச்சா? எல்லாரும் வீட்ல பாடி ஆடி பார்க்கணும்.
இப்போ நாங்க போயிட்டு வரோம்.
டாடா.
அந்தி மல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு, இலவம் பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் காய்ச்சிருக்கு. உற்சாகமாய் கூடிடுவோம், ஊரெல்லாம் சுற்றிடுவோம், எருக்கம் பூவில் தேனெடுப்போம், ஏறு போட்டு பார்த்திடுவோம். ஐலசா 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 ஐலசா. 1 2 கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம், ஔவை மொழியை அறிந்திடுவோம், அதன்படியே வாழ்ந்திடுவோம்.